ஊருடைய சிறப்பு இங்க எப்படி வந்துச்சு, இவ்வளவு பெரிய நீர்பிடிப்பு கொண்ட இவ்வளவு பெரிய இந்த நீர்பிடிப்பை இந்த வேளாண்மைக்கு இந்த சமூகத்துக்கு உலகிற்கு யார் வெட்டி கொடுத்தா, இங்க இந்த குமிழி தூமை யார் வெட்டினா, யார் செஞ்சா, இது எப்ப எந்த காலத்தில் யாரால் வெட்டப்பட்டது, எந்த மன்னனால் வெட்டப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம இதை உள்ள போய் விரிவா நம்ம முழுவதுமாக இந்த காணொலியில நம்ம பேச போறோம். ஓம் நமச்சிவாய. இந்திரனே போற்றி, இந்திரனே போற்றி, இந்திரனே போற்றி. ஓம் நமச்சிவாய. குருவே சரணம். பாண்டிய நாடு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளைய வட்டம் கொல்லங்கொண்டான் அப்படின்ற கிராமத்தில் தான் இருக்கோம். இதை வந்து அயன் கொல்லங்கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தனி பஞ்சாயத்தா இருக்கு. நம்ம எத்தனையோ மடை தூம்புகளை பத்தி நம்ம வரிசையா வந்து காணொலியில பதிவு செஞ்சுட்டே வரோம். அப்படி நம்ம வரிசையில இன்னைக்கு இந்த ராஜபாளையம் அருகில் உள்ள இந்த அயன் கொல்லங்கொண்டான் அப்படின்ற இந்த பெரிய கண்மாய், இதுக்கு பேர் பெரிய கண்மாய் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு குமிழி தூம்பு இருப்பதை நம்ம வந்து அறிஞ்சு உடனே அதை வந்து காட்சிப்படுத்தணும்னு நினைச்சோம். அதனால வந்து நம்ம இங்க தேடி வந்திருக்கோம். இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க இந்த கொல்லங்கொண்டான் கிராமத்தை சேர்ந்த இந்த ஊர் தேவேந்திர குல வேளாளர்கள். இங்க இருக்கிற நீர்ப்பாய்ச்சி, மடை குடும்ப, நாட்டாம இந்த மாதிரி அதுடைய பின்னணியை சார்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்ககிட்ட நிறைய இதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஊருடைய சிறப்பு இங்க எப்படி வந்துச்சு, இவ்வளவு பெரிய நீர்பிடிப்பு கொண்ட இவ்வளவு பெரிய இந்த நீர்பிடிப்பை இந்த வேளாண்மைக்கு இந்த சமூகத்துக்கு உலகிற்கு யார் வெட்டி கொடுத்தா, இங்க இந்த குமிழி தூமை யார் வெட்டினா, யார் செஞ்சா, இது எப்ப எந்த காலத்தில் யாரால் வெட்டப்பட்டது, எந்த மன்னனால் வெட்டப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம இதை உள்ள போய் விரிவா நம்ம முழுவதுமாக இந்த காணொலியில நம்ம பேச போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம காணொலியில குமிழி தூம்பை பத்தி இந்த மடை குடும்பர்களுடைய வாழ்வும் வரலாறும் அப்படின்னு சொல்லி இந்த மடை குடும்பர்களுடைய வீர வரலாறு, அவருடைய சாகசம், அவருடைய துன்பம், அவருடைய நஷ்டம், அவருடைய இடர்பாடுகள், அவங்க எப்படியெல்லாம் இந்த நீர் சமூகத்தினுடைய ஒரு முதுகெலும்பாக இருந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு இந்த நீர்ப்பாய்ச்சிகளாக இன்றைக்கு குடும்ப நீர்ப்பாய்ச்சிகளாக மருவி நிற்கிறார்கள், அவருடைய பின்னணி குறித்தெல்லாம் நிறைய பேசிட்டோம், தொடர்ச்சியா பேசிட்டோம். ஆனாலும் கூட இன்னும் அதிகமா நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வள்ளுவன் சொல்லியிருக்கான், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு. ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, இந்த உலகமே வந்து நீர்னாலதான் இயங்கிட்டு இருக்கு. நீர் இல்லாட்டி எந்த உயிரினமும் வாழாது. அதனால நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவன் கூற்றுக்கு இணங்க நம்முடைய முன்னோர்களான பாண்டியர்கள் இந்த நீர்நிலைகளை பாதுகாத்து ஏரி குளங்களை அமைத்து அதற்காக இதை பணியமர்த்தப்பட்டவர்கள், இந்த தூம்புகளை பராமரிக்க அனுப்பப்பட்டவர்கள் தான் மடை குடும்பங்கள், குளத்துப்பள்ளன், குளத்து காப்பாளன், மடை காப்பாளன், மடை திறப்பாளன், நீர்ப்பாய்ச்சி இப்படின்னு எண்ணற்ற பிரிவுகளில் இந்த தேவேந்திர குல உட்பிரிவுகளாக இருந்து இவர்கள் இந்த கரையை மேம்படுத்துவது, இந்த குளங்களை சீரமைப்பது, நீர்களை திறப்புவது, பருவகாலத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த குளங்களை பாதுகாத்து ஒட்டுமொத்த இந்த வேளாண்மைக்கு, இந்த தமிழ் சமூகத்துக்கு இவர்கள் பெரும் அரணாக ஒரு படையாக நின்று இந்த வேலையை செய்து வந்தவர்கள். இன்று காலப்போக்கில் இதை இன்றைக்கு நவீன காலத்தில் வெள்ளையர்கள் வந்த பிறகு முழுவதுமாக இந்த குமிழி தூம்புடைய செயல்பாடு நிறுத்தப்பட்டு இன்னைக்கு சாதாரண மடை திறப்பாக சாவி போட்டு திறக்கிற மாதிரி இதுக்கு அருகிலே இதை விட்டுட்டு பக்கத்திலே கட்டியிருக்காங்க. கரையிலே நின்று திறக்கிறாங்க. யார் வேணாலும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இவ்வளவு கடினமான வேலையை இதை செய்யறதுக்கு யாரும் முன் வராதனால இவர்களும் அதை விட்டு வெளியேறதுனால இது வெள்ளை வெள்ளை அரசு இதை நினைச்சு கரையிலே நின்று திறக்குது. ஏன்னா எப்பயுமே குமிழி நம்ம நிறைய காணொலி சொல்லியிருக்கோம், குமிழி வந்து குளத்துக்குள்ளதான் இருக்கும், மடைன்றது ம மடை திறக்கிறன்றது கரையில இருக்கு. கரையில இருக்கிறது யார் வேணாலும் சாவி போட்டு திறக்கலாம். ஆனா குமிழியை கை தேர்ந்த இந்த மடை குடும்பங்களால் மட்டும்தான், அதிலும் வெல் ட்ரெயின் எடுத்தவங்க, பயிற்சி பெற்றவர்கள் மட்டும்தான் இதுக்குள்ள இறங்கி இதை வந்து திறக்க முடியும். அதை வந்து நிறைய நம்ம பேசிட்டோம். இருந்தாலும் கூட தொடர்ச்சியா இதை இதை இந்த மக்கள்கிட்ட, இந்த சமூகத்துடைய மானுட சமூகத்துக்கு இவருடைய இந்த வாழ்வியலை நம்ம எடுத்து பேச வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்குள்ள சூழ்நிலைகள்ல இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து போனா இன்னைக்கு இன்னைக்கே பாட்டிலில் ஒரு லிட்டரு வந்து இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு கூட விற்கிது தண்ணியை. அப்படி இன்னும் போகிற காலத்தில் தண்ணி மிகப்பெரிய வர்த்தக சந்தையாக மாறி வரும் சூழலில் இந்த நீர் மேலாண்மையை நம்ம பாதுகாக்க வேண்டும். அதுகளை போற்றி பாதுகாக்கணும். நம் முன்னோர்கள் எப்படி நமக்கு விட்டு சென்றார்களோ அதே மாதிரி நாம் நம் சந்ததிகளுக்கு, அடுத்த சந்ததிகளுக்கு இந்த ஏரி குளங்களை எந்த விதமான மாசுபடுத்தாமல் அவர்கள் நம்மளுக்கு எப்படி கையளித்தார்களோ அதே மாதிரி நாம் அனுபவித்தது போக நமது சந்ததியினருக்கு அதை அப்படியே விட்டு செல்ல வேண்டும். அதை பாதுகாத்து பேணி காக்க வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வாகத்தான் தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்ம காணொலியில் தொடர்ந்து இந்த நீர்நிலையை பற்றி நம்ம பேசியதற்கான முழு காரணமும் நோக்கமும் அதுதான். ரெண்டாவது, இந்த மடை குடும்பர்கள்ன்றதை பற்றி அவர்களுடைய இந்த நீர் மேலாண்மைக்கும் இந்த மடை குடும்பர்களுடைய நுண் அறிவும் அவர்களுக்குள்ள ஆற்றலும் அந்த ஆற்றலுடைய தன்மையை பற்றி நாம் நிறைய இடத்துல பார்த்து படித்து கேட்டு தெரிஞ்சு வாசித்து நிறைய கல்வெட்டுகளை கண்டு வியந்திருக்கோம். அதெல்லாம் மக்களுக்கு சமூகத்துக்கு கடத்தணும்னு நினைச்சோம், அதை கடத்தி கொண்டே வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்க இந்த கொல்லங்கொண்டானுடைய பெரிய கண்மாய். அதுக்கு முன்னாடி இந்த பெரிய கண்மாயில இருக்கிற இந்த ஊருடைய சிறப்பை நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். ஏன் இந்த ஊர் பேர் வந்து கொல்லங்கொண்டான் அப்படின்ற இந்த சிறப்பு பெயர் வந்தது அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. எப்படி பெயர் வந்தது அப்படின்னா, பதினாலாம் நூற்றாண்டு வாக்கில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கொல்லத்தை வென்று அந்த இடத்தை அவன் பிடித்ததுனால கொல்லத்தை வென்றதனால் கொல்லம் கொண்டான், கொண்டான் என்றால் வென்றான் அர்த்தம். அதனால கொல்லத்தை வென்றவன் அப்படின்னு சொல்லி கொல்லங்கொண்டான் பாண்டியன் அப்படின்ற அவனுடைய பெயரை குறிச்சுதான் கொல்லங்கொண்டான் அப்படின்ற இந்த பெயர் ஊர் காரணத்துக்கு மிக முக்கியமாக இருக்கு. ஆனாலும் கூட இந்த குமிழியை அமைத்தது மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கிடையாது. அதுக்கு பின்னாடி வந்த